America சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் தமிழ்நாட்டில் சுமார் 4100 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் 6 நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன.
ஆசிய நாடுகளின் நுழைவாயிலான சென்னையிலிருந்துதான் நான் வருகை தந்துள்ளேன்.
தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்க அரசு முறை பயணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட அவர், தேசிய அளவில் தமிழ்நாடு எந்தெந்த வகையில் தனித்து விளங்குகிறது என்பதை முதலீட்டாளர்களிடம் சுட்டிக்காட்டினார்.
இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் பங்கு அதிக அளவில் உள்ளது. மின்னணுவியல், மோட்டார் வாகனம் அண்ட் மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், ஜவுளி மற்றும் ஆடைகள் ஆகிய பொருட்களின் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக விளங்குகிறது. ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டிலும் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது.
தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு உள்ள உகந்த சூழல்களை எடுத்துரைத்தார். குறிப்பாக தொழில் தொடங்குவதற்கான ஒற்றை சாளர நடைமுறை, திறன் வாய்ந்த இளைஞர்கள் உள்ளிட்டவற்றை முதலமைச்சர் மேற்கோள் காட்டினார்.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே சிறந்து விளங்கும் அறிவுசார் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்தும் வகையில் சமீபத்தில் இந்தியாவிலேயே முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு மையம் சமீபத்திலே சென்னையிலே துவக்கி வைக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் சுமார் 4100 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் 6 நிறுவனங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. அதன்படி சென்னை சிறுசேரி சிப்காட்டில் 450 கோடி ரூபாய் முதலீட்டில் உலகின் மிகப்பெரிய நிலையான நெட்வொர்க் சோதனை வசதி கொண்ட புதிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் அமைக்க நோக்கியா புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இதில் 10G, 25G, 50G, 100G உள்ளிட்ட சேவை குறித்து ஆய்வு செய்யப்படும் என்றும் இதன் மூலம் 100 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று சென்னையில் 1000 பேருக்கு வேலை கிடைக்கும் வகையில் பேபால் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவிற்கான மேம்பட்ட வளர்ச்சி மையம் அமைக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் சென்னை செம்மஞ்சேரியில் செமிகண்டக்டர் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் அமைக்க மைக்ரோசிப் நிறுவனம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. 250 கோடி ரூபாய் முதலீட்டில் அமைய உள்ள இந்த ஆலையின் மூலம் 1500 பேருக்கு வேலை கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று சென்னை தரமணியில் 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த செமிகண்டக்டர் உற்பத்தி மையம் அமைக்க அப்ளைடு மெட்டீரியல்ஸ் நிறுவனம் ஒப்பந்தம் செய்துள்ளது. சென்னை மட்டுமன்றி மதுரை, கோவை உள்ளிட்ட நகரங்களிலும் நிறுவனம் தொடங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி மதுரை வடபழஞ்சியில் உள்ள எல்காட்டில் 50 கோடி ரூபாய் முதலீட்டில் 700 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் இன்பிங்ஸ் என்ற ஐடி நிறுவனத்தை தொடங்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
இதேபோன்று கோவை சூலூரில் 150 கோடி ரூபாய் முதலீட்டில் ஈல்டு என்ஜினியரிங் சிஸ்டம் என்ற நிறுவனம் செமிகண்டக்டர் உபகரணங்களுக்கான தயாரிப்பு மேம்பாடு மற்றும் உற்பத்தி ஆலை அமைக்க ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் 300 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக 8 நிறுவனங்கள் வாயிலாக சுமார் 4100 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் நியூயார்க்கில் உள்ள பிரபல டைம்ஸ் சதுக்கத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வரவேற்று அவரது உருவப்படம் ஒளிர்ந்தது. டைம்ஸ் சதுக்கத்தில் உருவப்படம் வெளியாவது பெருமை வாய்ந்ததாக கருதப்படும் நிலையில் அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வரவேற்று அவரது புகைப்படம் மின்னொளியில் ஒளிர்ந்தது. இது தொடர்பான புகைப்படம் நேற்று வெளியான போது அதன் உண்மைத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் அதன் வீடியோ இன்று வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க உகந்த மாநிலமாக விளங்குகிறது என்று ஃபர்ஸ்ட் சோலார் என்ற நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி மார்க் விட்மர் தெரிவித்துள்ளார்.
The decision to select Tamil Nadu was driven by several factors, not least the collaboration of Dr. Raja and his team and the state's reputation of being business friendly, and that's a reputation that they've lived up to. The speed and efficiency of processes and response time to issues are among the best that we've experienced as a global manufacturer. We partnered with Tata Projects to build our facility, a facility that is over 2 million square feet, and we got it up and running in 18 months, and it's in terms of from the breaking of ground to actually producing its
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்காவில் ஒப்பந்தம் செய்து கொண்ட நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழகத்தில் செயல்பட்டு வருபவைதான் என்றும் புதிய நிறுவனங்கள் இல்லை என்றும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்திற்கான முதலீடுகளை ஸ்டாலின் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கூறினார்.
ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து திடீர்னு போனா உடனே அயல் நாட்டு கம்பெனிகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துட மாட்டாங்க. பாரத தேசத்தை ஒரு வலிமையான தலைவர் ஆள்கிறார் என்ற வகையில் தான் தமிழ்நாட்டிற்கு வருகின்ற முதலீடுகளும். ஆனா இன்று காலையில பத்திரிகை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் இன்று சொல்லுகின்ற அத்தனை நிறுவனங்களும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற நிறுவனங்கள் தான், எதுவுமே புது நிறுவனங்கள் இல்ல. அதனால தமிழக அரசும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் விவரமாக எங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும். எங்களுக்குன்னா மக்களுக்கு புதிய கம்பெனிகள் எதுவும் இல்லை. இன்று காலை அவர் எந்தெந்த நிறுவனங்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்டார் என்று பார்த்தால் எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே தமிழகத்தில் நிறுவனங்களாக செயலாற்றி வரும் நிறுவனங்கள் தான்.
முன்னாள் சபாநாயகர் தனபாலை முதலமைச்சராக்க தலித் எம்எல்ஏக்களே எதிர்ப்பு தெரிவித்ததாக சசிகலாவின் சகோதரர் திவாகரன் தெரிவித்துள்ளார்.
ஏன் நான் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, தினகரனால் பிரச்சனை வரும்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, தனபாலை நம்ம சபாநாயகரை முதலமைச்சராக்கணும்னு ஒரு ப்ரப்போசல் கொடுத்தேன். அது நிறைய இதே திருமாவளவன் அண்ணன் எல்லாருமே அதை வரவேற்று எல்லோரும் பேசினாங்க. ஒரு டிபேட்டாகவே போணுச்சு அது. அப்போ இருந்த தலித் எம்எல்ஏக்கள் அதுக்கு ஒத்து வரல. அவங்கள ஒத்து வரல, அவங்க ஒத்து வரல, அவங்க ஒத்து வரல. தனபால உங்க நினப்பு இருக்கா உங்களுக்கு? நான் ஒரு இதில் சொன்னேன், மணவடியில் பேட்டியில் கொடுத்தேன், இவரை கொண்டு வரலாம் அப்படின்னு. காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டாக தனபாலனை கொண்டு வரணும்னு சொன்னேன். அதுக்கு யாருமே ஒத்து வரல. குறிப்பாக தலித் எம்எல்ஏக்கள் இப்போ கிட்டத்தட்ட 38-40 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் ஒத்து வரல. 38 பேர் இருந்தாங்க, அவங்களே ஒத்து வரல.
முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar வழக்கு தொடர்பான விசாரணைக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்கள்.
பாலா, அதிமுக முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரின் சகோதரர் MR Sekar முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த அந்த ஒரு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று காலை தள்ளுபடி செய்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் MR Vijayabaskar மீது அந்த தொடரப்பட்ட வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக உள்ள அந்த புகார் மீதான விசாரணை தற்போது நிலை என்ன என்பது குறித்து தமிழக அரசிடம் இன்று காலை கேள்வி எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக தான் இன்று பிற்பகல் தமிழக தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதன்படி முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கை விசாரிக்க ஆளுநரிடம் ஒப்புதல் பெற கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக அரசு அனுமதி கேட்டது. ஆனால் இதுவரைக்கும் தமிழக ஆளுநர் இதுவரைக்கும் அனுமதி அளிக்கவில்லை, ஒப்புதல் வழங்கவில்லை என்ற விளக்கத்தை இன்று தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. அதே போல ஒருவேளை ஆளுநர் ஒப்புதல் அளித்தவுடன் லஞ்ச ஒழிப்புத்துறை MR Vijayabaskar மீதான அந்த சொத்து குவிப்பு தொடர்பான அந்த வழக்கு விசாரணை துவங்கும் என்றும் தற்போது தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. பாலா.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு. ஜெயலலிதாவின் தொண்டர்கள் ஒன்றிணையாவிட்டால் 2026 தேர்தலுக்கு பிறகு அதிமுக மூடு விழா காணப்போவது உறுதி என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசியவர் திமுகவை வீழ்த்த இணைப்பு அவசியம் என்று குறிப்பிட்டார்.
தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.
அதற்கு தடையாக இருப்பது யாருன்னு உங்களுக்கு தெரியும். 26 தேர்தலையும் பழனிசாமி படுதோல்வி அடைய போவது உறுதி. இரட்டை இலை சின்னத்தை காட்டி பணபலத்தால் மக்களை ஏமாற்ற முடியாது. 26 வரை அவர் முயற்சி செய்கிறப்ப உடனடியாக அந்த தொண்டர்களும் அங்கு உள்ள நிர்வாகிகளும் வாய் மூடி மௌனமாக இருந்தார்கள் என்றால், 26 தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடத்தப் போவது உறுதி.